சிறப்பான சூப்பர். மாடு வெற்றி பெற்று முதல் ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, சென்னை பிராண்ட் சூப்பர். மாடு வெட்டி விட்டுச்சு. ஆ சூப்பர். அடுத்தபடியாக வருகின்ற காலைக்கு அமிர்த கிடையாது.
பொய்யக்காப்பட்டி
சூப்பர் சிறப்பு. அழகான மாடு. ஒரே அப்படி நிப்பான் சேர் ஐடி அண்டா ஒரே அப்படி சூப்பர். மாடு வெட்டி விட்டுருச்சு. சூப்பர். இந்த அண்டா வாங்கிக்க.
உள்ள பின்னாடி மாடு வருது. மாடுபிடி வீரர்கள், மாட்டின் உரிமையாளர் கவனம்.
மாடு ஒரே அப்படி சூப்பரா சூப்பர். ஆஹா வாய்ப்பு இல்லை. ஜெயிச்சிருச்சு. இருபத்தி மூணு ரூபாய். ஒரே அப்படி பதினூறு அடிச்சு அண்டா ஒன்று. ஏய் சூப்பர்.
ஒரு கார்
மாடு வெட்டி விட்டுருச்சு. சூப்பர்.
காலை
மாடு பிடிமாடு மாடு பிடிமாடு மாடு பிடிமாடு.
அடுத்து இழுப்பவனு
வருகின்ற புறப்படி அண்டா பாப்பி தவானி சென்னை வேர்பன் மஞ்சள் சூப்பர். தொட்டுப்பாரு. சிறப்பு. தங்க காசு. ஆ சூப்பர். மாடு புடி தங்க காசு. ஒரே புடி. வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல. ஒரே புடி. மாடு வெட்டி மாடு. புடி. ஒரு நாள்
அடுத்து அறுபத்தாறு மேட்டுப்பட்டி.
சிறப்பு. மாடு புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. மாடு உதயம் வழங்கும் பிப்டி பேக் ஒன்று, பாப்பி தவானி ஒன்று, தெப்பக்குளம் எஸ்பிஸ் மாடு மாடு ஒரே அப்படி சூப்பர்.
அடுத்து
ஒரே விட்டா குத்து விட்டாத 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 பரிசு இல்ல. விட்டா பரிசு இல்ல. மாடு பிடி மாடு மாடு பிடிக்கிட்டு மாடு பிடி மாடு வந்து பரிசு வாங்கிக்க.
அடுத்து
அடுத்தபடியா மாடு பிடி மாடு மாடு பிடி மாடு சூப்பர்.
கடைசி பத்து நிமிடங்கள் இந்த ரவுண்டு.
ஒரு ஆள் தான் கட்டுவாங்க, ஒரு ஆள் தான் கட்டுவாங்க, ஒரு ஆள் கட்டுவாங்க.
மாடு பின்னாடி போங்க.
இந்த மாடு தங்க காசு, இந்த மாடு தங்க காசு. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி. வாய்ப்பு இல்ல. சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா சிறப்பா சூப்பர். சிறப்பான மாடு, சிறப்பான மாடு. மாடு தகவல் மாடு கும்பலப்புடி சூப்பர். மாடு வெற்றி வெற்றி வெற்றி. வாசங்க தங்க காசு. கரூர் பாப்பி தராடு தௌசண்ட் பவுன்ஸ் தௌசண்ட் பவுன்ஸ். சூப்பரா. ஏ டோக்கன் டோக்கன் அம்மா டோக்கன் அம்மா டோக்கன்.
ஏய் மாடு பேரு பேரு நம்பர் வாங்க.
ஏ மாட்டு மேல
ஏ நம்பர் வாங்கயா, நம்பர் வாங்கடா.
தங்க காசு கரூர் பாப்பி வரங்கு தலானே ஒரு அண்டா. மாட்டு பேரு வீரங்குடி சமையல் மாடு பனங்காடி சீமை தேவேந்திர எம்பி பிரதர்ஸ். ஏ இதுல ஏய் இங்க பாருங்க.
அழகு செம்ம சிறப்பு
அருமை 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 அருமையான மாடுப்பா. தம்பி சூப்பரியா.
மாடு விட்டு விட்டு ஏய் கவுரு என்ன
தங்கம் ஒரு வேஷ்டி, தங்க நாணயம், சைக்கிள்.
ஒரு ஆள் புடி ஐடிசி அண்டா ஒன்று, கரூர் பாப்பு தலைவர் ஒன்று, ஒரு ஆள் புடி விட்டா குத்து ஒரு அடுத்தபடியாக அமிர்த அண்டா ஒன்று, கரூர் சிறப்பு மாடு புடிமாடு.
வீரர்கள் மாடுகளை ஆ சூப்பர்.
ஆஹா ஆ மாடு வெற்றி கம்பெனி வாங்க. புடிச்சு பாரு.
இந்த சுற்று நிறைவடைந்தவுடன் தூய்மை காவலர்லாம் கொஞ்சம் வந்து
வாய்ப்பில்லை. மாடு மாட்டுக்கு சூப்பரு சூப்பரு
ஒன்றிய செயலாளர்
மாடு புடி சூப்பர் தம்பிக்கு
கபடி கபடி கொஞ்சம் அடுத்த கொஞ்சம் கொஞ்சம் மேடையில் இருக்கலாம், கொஞ்சம் பின்னால் வைக்கிறது.
விளையாண்ட தங்க நாணயம். அண்ணே விளையாட தங்க காசுண்ணே.
வாடி வாசலுக்கு முன்னால போடுங்கப்பா, வாடி வாசலுக்கு முன்னால போடுங்க.
சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி வழங்கும் இரண்டாவது பரிசு சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு வழங்கிய பொன்குமார் வழங்கும் நாட்டு விடு.
அது எல்லாத்தையும் வெளியே வச்சிருப்பா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டுக்கு அண்டா ஒன்று மாடு, இந்த காளைக்கு அண்டா ஒன்று, பாப்பி தவாணி ஒன்று, மாடு பிடிமாடு.
அந்த நூத்தி நாற்பது கொஞ்சம் தண்ணி விடுங்க.
அடுத்த மாடு அஞ்சல் நகர் பூவந்தி சத்தியன் மாடுப்பா.
அடே ஒருத்தர் பிடிக்கிற காளைய.
பூவந்தி சத்தியன் மாடு ஒரு ஆக இறங்கும் தாணி ஒன்று, அமீர் அண்டா ஒன்று. சூப்பர் சேரு கொடுப்பா, நிப்பாட்டு சேரு. ஒரு ஆள் சூப்பர். இந்த மாடு தங்க காசு.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆடு திண்டுக்கல் சுசில் மாடுப்பா. ஒரு ஆள் விடு. சம்பண்ணு விட்டா விடு விட்டு
நீ தானே சொன்ன விட்டா குத்தும், அதை எப்படி முடியா?
விட்டு
நீ தானே சொன்ன விட்டா குத்தும், அதை எப்படி முடியா?
இந்த மாடு தங்க நாணயம், தங்க நாணயம் அப்படியே போது பத்தியா?
இந்த மாடு சூப்பர் சிறப்பு. ஆஹா தொட்டு பாரு தொட்டு பாரு.
தங்க நாணயம்.
சூப்பர் சூப்பர். ஆஹா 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 மாடு பாப்பி தாணி ஒன்று எல்லாருக்கும் வாங்கிக்க. மாடு பிடி மாடு. ரஞ்சித் குமார் முத்துமணி மாடு. சூப்பர் சூப்பர் சிறப்பு சிறப்பான தம்பி. மாடு பிடி மாடு. வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு சுந்தரம் மாட்டுக்காரு, டே மாட்டுக்காரு, டே கூப்பிடு சுத்து. ஏ பரிசு இல்ல. ஆக சூப்பர் கவனம் வந்து சூப்பரா சூப்பர்.
சூப்பரா சூப்பரா சூப்பரா, அருமையா அருமையா.
பீரோ வாங்கிட்ட, பீரோ பீரோ.
சூப்பர் சிறப்பு புடவை ஆடா சூப்பர். விட்டா குத்து விட்டா குத்து. மாடுப்பா. அடுத்த சிறுமணி மாடு சாய மாடு.
மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
பெஸ்ட் வண்டி கொண்டு பண்டா ஒன்று சென்னை மஞ்சப்பட்டி. ஆக ஆக மாடு புடி மாடு. ஆக ஒரு வேலை ஆண்டுவா. ஒதுங்க ஒதுங்க. ஜெயிச்சிருச்சு. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா, மாடு ஜெயிச்சிருச்சு. வேற வாய்ப்பு இல்ல. வாங்கிட்டு பரிசு போ. சூப்பர் தம்பி. விட்டா குத்து, விட்டாத விட்டாத. ஏ குத்துருப்பா, ஏ சொல்லுப்பா. ஒரே ஒரு புடி. அண்டா ஒன்று, பாவி ஒன்று, சேர் ஒன்று. ஒரே புடி. காசு வாங்கிக்க. விளையாடு தான் காசு. சர்ப்ரைஸ் சேர் ஒன்று புடிச்சுப்பா. சூப்பர். இந்த பாப்பி தானே பாப்பி. ஆஹா குத்துது. விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டா மாலை பிடிக்காத, மாலை பிடிக்காத. சூப்பரா சூப்பர் சூப்பர். ஒரே பிடி, ஒரே பிடி. ஆஹா மாடு வெட்டு. ஆயிரம் ஒண்ணு உள்ளடி. ஆஹா தமிழ் தமிழ். ஏ சூப்பர்ங்க, ஏ சூப்பர். கூப்பிட்டு சென்னை மஞ்சப்பட்டி போன வச்சு ஒரே ஒரே பிடி. மா சூப்பர். மாடு விட்டு விட்டுருச்சு. மாடு மின்னல். ஆஹா மின்னல மின்னலோட சூப்பர்.
Super super super. வணிகத்துறை அமைச்சர் அனைத்து காளைகளுக்கும் பேசி
ஏய் அங்க ஆக சூப்பர் சூப்பர் சிறப்பு. மாடு குடம் ஒன்று, பேக்கு ஒன்று. ஏ குத்துது. ஏ சூப்பர். விட்டா குத்து. சூப்பர் தம்பி. சிறப்புடா சிறப்புடா. Super super super. மாடு மாடு விட்டு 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 மாடு மாடு சூப்பர். அந்த சூப்பர்.
சார்
கூப்பிடுங்க, கூப்பிடு கூப்பிடு. சூப்பர். மாடு புடி மாடு. பள்ளம்பாளையம் பெரியராசு மாடு சூப்பர். மாடு மாடு புடி மாடு விட்டு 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 விட்டு. பொங்கல் வாழ்த்து. மாட்டு வேணும், மாட்டு வேணும். ஏ தம்பி, பரிசு வாங்கிட்டு போ. ஏ தம்பி, டேய் பரிசு வாங்குடா. அடுத்த மாடு கர்ப்பகாலினி மெண்டல்ஸ் நிர்வாக மாடு. சர்ப்பை சேரு ஒன்று வாங்கிக்கோ. மாடு புடி மாடு. ஐடிசி அண்டா தென்னை கண்டு பாப்பி தலகாணி வாங்கிக்க.
உங்களுக்கு அதான்
ஆனா சூப்பரு. இந்த மாதிரி கருப்பு மெத்த வாங்கிக்க. உள்ள தங்க காசு இருக்கு. உள்ள உள்ள போட்டாச்சு. மெத்த கரூர் பாப்பி வேணும். மெத்த உள்ள தங்க காசு இருக்கு. அடுத்த மாடு சூப்பர். சிறப்பு பாரு. ஒரு ஆள் கொடு. சிறப்பான காலை, சின்ன காலை, சிறப்பான நல்ல மாடுப்பா. மாடு மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
ரொம்ப
மாடு வெட்டி விட்டுருச்சு.
வெற்றி.
சூப்பர்.
நம்பி காலையில் தான் வாங்குறாங்க. தம்பி ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கிறேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு பாலமேடு
சைக்கிள் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார்.
சூப்பர். அடுத்த மாடு பாலமேடு தனக்குமார் மாடுப்பா.
சிறந்த காலை வீரருக்கு.
மாட்டு மாடல மாடு ஜெயிச்சிருச்சு. நத்த வத்திப்பட்டி வீர மங்கையின் காமாடு சென்னை வேல்பேர் கிட்டுபேர் ஒன்று, பாப்பி தலை ஒன்று. ரோஜா குருங்குவே வீரமங்கை வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர். கிட்டி விடாத, கிட்டி விட பரிசு இல்ல, கிட்டி விட பரிசு இல்ல, கிட்டி விட மாடு பாரு, மாடு மாடு டிராவல் பேக்கு தலானி சேரு. சூப்பரு அண்ணாச்சி வீடியோ ஆபரேட்டர் மெத்த சுத்த சொல்லு, சுத்துற மெத்த சுத்த. ஆகா சூப்பர். மெத்த இல்ல இது கொடுங்க. அண்டா ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, பாகிஸ்தான் ஒன்று, வாங்கிக்க மாசி சிசு ஹாட் பாக்ஸ் ஒன்று, புள்ளி வச்ச மாடு சூப்பர் மாடு.
இந்த சுற்றி
சூப்பரு மாடு புடி மாடு சூப்பர் தம்பி. சூப்பர் சூப்பர். மாட்டுக்கார மாடுப்பா. இந்த மாட்டுக்கு பவண்டாவளுக்கு ஸ்மார்ட் வாட்ச் வெளிப்பாடு. சூப்பர். மாட்டுக்காரன் போ, மாட்டுக்காரன் போ. சூப்பர் சூப்பர். புடி மாடு ஆயிரம் ஒன்று. சூப்பரே ரோஜாப்பு குலுங்குதே. பிஸ்டல் ஒன்று. சூப்பரே பரிசு வைக்க மாடு ஆறு எம்கேஆர் மாடு மாட்டி. சூப்பர் அப்படி சூப்பர். வீரன் வீரன் சூப்பர். மாடு மாடு புடி மாடு மாடு விட்டு விடு புடிச்சு பாரு. சூப்பர். ஆகா வாங்க அண்டா செல்கர் மாடு புறாப்படி. வாழ்த்துக்கள். மாடு மாடு கண்டிப்பா அண்டா கண்டிப்பா. வீரர்கள் சேர் ஒன்று. ஆகா சூப்பர். இந்த வாங்க. அடுத்த மாடு மாடு திமுக துணைச்செயலாளர் வசந்தர் மாடு பாசிங்க வரான். சென்னை சர்பை சேர் ஒன்று. சூப்பர். மல்லிகைப்பூ குளிஞ்சிடு. புடிச்சுக்கோ ஒரே அப்படி. அண்டா ஒன்று, பேக்கு ஒன்று, விவி ஒரே சூப்பர். ஆயா மாடு ஜெயிச்சிருச்சு. வீரமங்கை மாடு மாட்டுக்காரன் போ, மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் போ, மாட்டுக்காரன் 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 போ. சக்திமான் வேன் டிராவல் பேக் ஒன்று, பாப்பி தலைன் ஒன்று. ஒரே அப்படி. Super super. ஆஹா ஆஹா அற்புதம். விட்டா குத்த விட்டுரு, விட்டா குத்த விட்டுறாத விட்ட. சூப்பர் சூப்பர். ஆஹா சிறப்பு சிறப்பு. ஆஹா சூப்பர் சூப்பர். டிஎம் வழங்கும் கிட்டு ஒன்று. சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சேரு ஒன்று. விளையாட சொல்லு, விளையாட சைக்கிள்
இந்த ப்ளூ சட்டை இந்த மாட்டின் உரிமையாளர் மாட்டை எடுத்துக்க உள்ள விட்டு தமிழக முதல்வர்
சைக்கிள் விளையாடலையோ தங்க காசு சைக்கிள் பா.
காலை ஒதுக்காதீங்க, காலை ஒதுங்க.
Super super.
super, அருமை அருமை.
மாடு புடிமாடு இல்ல, விளையாடு சைக்கிள், விளையாடு சைக்கிள். ஆ, எங்க விளையாடுது, எங்க விளையாடுது பா ராஜா. சிறந்த மாடு இருக்கு. சூப்பர். ஒரு ஆள் கொடுக்க மாட்டுக்காரங்க.
கடைசி ஐந்து நிமிடம் இந்த சுற்று முடிய.
ஆகா சிறப்பு. ரோஜா பூ குலுங்குது, மாடு புடிமாடு. ஆகா வருது வருது வருது. பாப்பி மத்திய மத்திய வாங்க. அடுத்த மாடு கோணப்பட்டி சில்லியா. Super super. ஆகா அசலு. ஆகா திரும்பி சூப்பர் மாடியா. சிறப்பா சூப்பரா மாடு. சிறப்பா நல்ல நல்ல மாடு. அச்சோ நல்ல மாடு. சில்லியா சூப்பர் சூப்பர். ஆகா அசலு அசல் வந்து பீரோ சூப்பர் சிறப்பு. சைக்கிள் ஒன்று சூப்பர் சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு. சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு மாடு சூப்பர் சூப்பர். சைக்கிள் அண்டா பாப்பி தலகாணி சர்பேசல் சேர் ஒன்று. சூப்பர். தங்க சைக்கிள் புடிச்சுக்கோ அமிர்தா அண்டா நிப்பான் சேரு அமைச்சர் மூர்த்தி. Super super. ஒண்ணு கோயிலுக்கான மாடுகள் பெறவாடியிலிருந்து வர வர தாமதமாக வருகின்றது. ஆக சூப்பர். இந்த மா தேனி மாவட்டம் ஜஸ்மிதா மாடு தலகாணி. சூப்பர். சக்தி ஏற்க வர கிஃப்ட் ஒன்று. சூப்பர் தம்பி, தம்பி கிஃப்ட் பேருக்கு சூப்பர். சித்தா போகுது மாடு புடிச்சு பாரு. சூப்பர் சேகரா சூப்பர். ஒரே மாடு சைக்கிள் பா. கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். சூப்பர் சூப்பர். அழகுடா. இல்ல இல்ல அண்டா முருகு அண்டா முருகு போன மாடு சண்டி கோயில் புடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர். தேனி மாவட்டம் மணிமாடு. ஆஹா இந்த அண்டா எடுப்போம். வாங்க வீர தமிழச்சி காயத்ரி மாடு. ரோஜா குழுங்க வாழ்த்துக்கள்க்கா. சூப்பர் சூப்பர். மாடு தொட்டு பாரு. சூப்பரா சூப்பரா சூப்பர். இந்தா அக்கா இந்த காலைக்கு தலைமை கொடு, இன்னும் கொடு. ஆகா சூப்பர் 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 சூப்பர். ஆகா ஏ கிட்டி போடாத கிட்டி போடாத கிட்டி போடாத கிட்டி போடாத. மாடு ஒரு தடவை முடிச்சு பாரு. ஆறு சிறப்பான வெற்றி. மாட்டு ஆ சுத்துது. இந்த போங்க. சூப்பர். நீ எத்தனை சூப்பர் சூப்பர் தேங்காய் வாங்கிக்க. பாப்பா பாத்துருவோம். லட்டு இனிக்குமாப்பா. சங்க காசு சூப்பர் சூப்பர் சிறப்பு. ஆகா ஆக கரும்புள்ளி மாடு
தயவுசெய்து பேரூராட்சியில தண்ணியை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
சூப்பர். பாய்க்குது வாங்க. முனீஸ்வரர் மாடு அமைச்சர் வழங்கும் தங்காசு ஒன்று. பி ஆர் பிடிஆர் அமைச்சர் வழங்கும் தங்காசு ஒன்று. குடிச்சா மாட்டுக்கார அம்பேர் காட்டுறாரு. சிறப்புட சூப்பர்.
மாடு ஓட்டுபவர்கள்
பவந்தா தங்காசு எங்க விடு. ஏய் இங்க பாருங்க. எம் ராமராஜன் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி சைக்கிள் சைக்கிள் வாங்கி ஒன்று, நீதிநேசன் சேர் ஒன்று. ரோஜாவை குலுங்கிக்கிட்டே வேலு வெள்ள மாடு சொல்லு நீ
கொம்ப பிடிக்காத, மாட்டை கொம்ப பிடிக்காத.
வெள்ள மாடு மாடுப்பா. கோயில் மாடு பித்தாள அண்டா சர்ப்ரைஸ் ஏழு சூப்பர் வாங்கிக்க. மாடை பிடிச்சா ஐயாயிரம் ரூபாய். ஏய் சேர் விடு. ஏய் சேர் கொடுத்துருப்பா. இந்த மாதிரி தங்க காசு தங்க காசு அரையாயிரம் ஆண்டு தங்க காசு ஒரு அண்டா பாப்பி தலானு நீ ஒன்று பாப்பி தலானு ஒன்றுப்பா. காசு வாங்கிக்க. சமரக்கார பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
சூப்பரா சிறப்பு சூப்பர் மாடு சூப்பர் மாடு. இந்த மாதிரி சூப்பர் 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 சிறப்பு சிறப்பு சூப்பரா. மாடு பிடிமாடுல மாடு பிடி. சைக்கிள் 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 ஒன்று அக்னியே மாடு படி மாடுல
ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காத, கொம்ப விட்டுரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, வாழை பிடிக்காத.
சூப்பர். விட மாட்டா விட மாட்டா விட மாட்டா. ஆ மாடு பிடி மாடு சூப்பர். இந்த மாட்டுக்கு அமைச்சர் பி டி ராம் தங்காசு மாடு ஏ கே பிரதர்ஸ் புடிச்சுக்க. புள்ளி வச்ச மாடு சூப்பர் மாடு. அந்த தம்பி அதான் அந்த கிளம்பு போட்டி தங்க காசு தங்க காசு தங்க காசு புடிச்சுக்கோ. சூப்பர். மதுரை அடையாளம் தங்க. சூப்பர். அதான் சக்கா சூப்பர். டோக்கனுங்க டோக்கன் டோக்கனா.
ஏ புதுக்கோட்டை மாடுப்பா, புதுக்கோட்டை மாடு
புதுக்கோட்டை மாடு
கருப்பு, புதுக்கோட்டை மாடு கருப்பு. ஏ தூக்கிறாரு, தூக்கிறா.
புதுக்கோட்டை ராயவயல் ராகிர் சைக்கிள் சைக்கிள் ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தியார் சைக்கிள் புடிச்சுக்க. கெத்தா நிக்குது. நெருங்கி பாரு நெருங்கி பாரு நெருங்கி பாரு. கரி சிறுத்த கரி சிறுத்த புடிச்சுட்டு மாடு பிடிமாடுல மாடு ஜெயிச்சிருச்சு. டோக்கனு பார் ஜெயிச்சிருச்சு. கரு சிறுத்தை.
ஏய் தம்பி தம்பி
இருக்கு உள்ள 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 இருக்கு உள்ள இருக்கு டோக்கன் உள்ள இருக்கு, தங்க உள்ள இருக்கு. சூப்பர். கரு சிறுத்தை. இந்த அண்டா இங்க அந்த மாடு புடி மாடு. வீர விட்டு வீர விட்டு. சைக்கிள் கேச்சி பாண்டி வழங்கும் சைக்கிள். ஒரு நாள் தொடர சைக்கிள் எஸ்கே அண்டா மட்டுமே. சுத்தா சைக்கிள் சூப்பர். மெத்த சைக்கிள் நல்லா எடு, நல்லா எடு. சிறப்பு வாங்க, சிறப்பான மாடு சூப்பரு.
கிளம்பு.
அடுத்த மாடு எந்த சூப்பர், எந்த சூப்பர் ஒன்று சூப்பர். ரோஜா குழுங்குங்க கிழவர் சூப்பர். உடம்பு இந்த வாங்கி தங்காசு வாங்கிக்க. சைக்கிள் சூப்பர். தங்காசு மட்டுமே. மருதன் புடிச்சுக்க. வெள்ளைக்கால தங்க காசு. ஆப்பி தானி ஒன்று கலர் காசு.
வாடி வாசலுக்கு முன்னால போடுங்கப்பா. வாடி வாசலுக்கு முன்னால.